பிரிட்ஜ் ஓபன் பண்ணி வச்சாரு. நீங்க வந்துட்டு பிரிட்ஜ் மேல தானே வந்தீங்க? பிரிட்ஜ் மேல வரதுக்கு நல்லா இருந்ததா? சூப்பரா இருந்ததா? சரி, ஓகே. ஒரு thanks மட்டும் சிஎம் சாருக்கு சொல்லிடுறீங்களா? Thank you CM sir.
Thank you CM sir.
Thank you. போட்டுக்கோங்க, ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, சூப்பரா இருந்ததா பிரிட்ஜ் மேல வரதுக்கு?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா? சிஎம் சாருக்கு thank you சொல்லிடலாமா?
Thank you CM sir.
நேத்து சிஎம் சார் இந்த பிரிட்ஜ் ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. பிரிட்ஜ் மேல தானே வந்தீங்க? பிரிட்ஜ் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு.
Thank you சொல்லிடுறீங்களா சிஎம் சார் கேமரா பார்த்து? Thank you. Helmet போட்டுக்கிறீங்களா? கவர் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க அப்புறமா.
Thank you.
Bridge மேல வந்தீங்களா? சூப்பரா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, சிஎம் சாருக்கு thank you சொல்லிடுறீங்களா?
Thank you.
அழகா இருக்கீங்க.
அட பாவிகளா, அந்த பொண்ணு வந்து சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேல சுத்திக்கிட்டு இருந்த பொண்ணை கொண்டு போயிட்டு அந்த பொண்ணே போய் திராவிடத்துக்குள்ள போய் இந்த இந்த எனக்கு இந்த மாடல் தான் வேணும்னு சொல்லி அந்த பொண்ணை கொண்டு போய் புதுசா நீங்க கட்டின பாலத்து மேல கொண்டு போயிட்டு அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க, அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்ல வச்சுட்டீங்களா? இதை தான் நான் ஒவ்வொரு யங்ஸ்டர்கிட்ட நான் சொல்றது. தயவு செய்து நீங்க எந்த இடத்துக்கு போகிறீங்க, எந்த இடத்துல நம்மளுக்கு நம்மளோட செல்ஃப் வேல்யூ எங்க கிடைக்குன்னு தெரிஞ்சுட்டு தேடி பார்த்து போகணும். இது அரசியல் சொல்றது சும்மா இல்லை. அரசியல் சொல்றது சாக்கடைன்னு சொல்றாங்களே, ஆனா அந்த சாக்கடைக்குள்ள இறங்கி நம்ம தான் வந்து தூர் வரணும். ஆனா அந்த தூர் வர்றதுக்குள்ள அதை பார்த்து வரணும். இல்லைன்னு வைங்க, சாக்கடை ஃபுல்லா நம்ம மேல விழுந்துரும். வைஷ்ணவி மாதிரி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. டக்குன்னு வந்தோடனே ஒரு கட்சியை டக்குன்னு மாறணும்னு அந்த கட்சியில மாறினா அடுத்த நிமிஷம் இன்னொரு கட்சியை பத்தி பேசுறதோ இல்ல அந்த கட்சிக்கு வந்து நம்ம வந்து ப்ரொமோஷன் கொடுக்கறதோ நீங்க நினைக்கிறீங்க. உங்களை வச்சு கொஞ்ச நாள் வந்து இந்த லைம் லைட்ல வச்சு கொஞ்ச நாள் வச்சிருப்பாங்க. அடுத்து நீங்க போஸ்டர் ஓட்டுறதுக்கோ இல்ல சும்மா ஒரு கூட்டத்துல ஒரு ஆளை நிக்க வைக்கிறதுக்கு தான் உங்களை வச்சிருப்பாங்க. தவிர்த்து உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா பெரிய ஒரு கேள்விக்குறிதான் இருக்குது. ஏன்னா இந்த திராவிடம் சொல்ற இந்த கட்சியை நான் பல வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டாலின் வந்து முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த துணை முதல்வர் ஆகிறதுக்கு அந்த கட்சியில மூத்த தலைவர்கள் யாருமே இல்லையா? உடனே உதயநிதி தான் வந்து அடுத்த துணை முதல்வர் ஆக்கும் போதே உங்களுக்கு புரிய வேணாமா? இந்த அளவுக்கா நீங்க படித்தும் முட்டாளாக சுத்துவீங்க. அடுத்து இன்ப நிதி கம்மி, அப்பவே நீங்க யோசிக்க வேணாமா? எந்த இடத்துல நம்ம நின்றா நம்மளுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஒண்ணு, நீங்க எந்த கட்சியில சார்ந்து நிக்காம கூட தனிமா நின்று உங்களோட ஸ்டஃபை காட்ட முயற்சி பண்ணலாம். இல்ல ஒரு கட்சியில போய் நிக்கிறீங்கன்னா அந்த கட்சி எந்த கட்சின்னு தேடி போங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் இதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல சும்மா வந்துட்டு உங்களை வச்சு ஒரு ஷோ கேஷான ஒரு பொம்மை மாதிரி தான் வச்சிருப்பாங்க. தவிர்த்து உங்களுக்கான அங்கீகாரமும் உங்களுக்கான பவர் உங்களுக்கான மரியாதை எல்லாமே இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க.